அறுவை சிகிச்சைக்காக திருச்சியிலிருந்து இரண்டரை மணி நேரத்தில் கோவைக்கு அழைத்து வரப்பட்ட குழந்தை வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்து குழந்தையை காப்பாற்றிய மருத்துவர்கள். சில தினங்களுக்கு முன்பு திருச்சியில் பிறந்து ஏழு நாட்களேயான பச்சிளம் குழந்தைக்கு இருதய கோளாறு இருப்பதை கண்டறிந்துள்ளனர். ஆனால் இந்த கோளாறை சரி செய்வதற்கான உரிய சிகிச்சை திருச்சி அரசு மருத்துவமனையில் இல்லாத காரணத்தினால் அந்த குழந்தைக்கு கோவையில் உள்ள ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க முடிவு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடந்த நான்காம் தேதி திருச்சியிலிருந்து இரண்டரை மணி நேரத்தில் ஆம்புலன்ஸ் மூலம் காவல்துறையின் பசுமை வழித்தட ஒத்துழைப்புடன் அக்குழந்தையை கோவை ராமகிருஷ்ணா மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர்.
Sir, M S sir.
வந்து இந்த இதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒரு நல்ல முறையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க நம்ம டாக்டர்ஸ். நம்ம டாக்டர்ஸ் டீமுக்கு ஃபஸ்ட்டு கங்க்ராச்சுலேஷன்ஸ். தென் நர்சஸ், இந்த எஸ்கார்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தவங்க, ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மேனேஜ்மெண்ட் சார்பாக, அஹ், ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். முக்கியமாக டாக்டர்ஸ் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ஆப்ரேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க. ஒரு ஏழு நாள் குழந்தையே காப்பாற்றியிருக்காங்க. அதுக்கு மிகப்பெரிய வாழ்த்து. எவ்வளோ வாழ்த்து சொன்னாலும் அது தகாது. மற்றும் இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டட் கேஸ் எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த டாக்டர்ஸ் எடுத்த எஃபர்ட்டு, அங்கே ட்ரிச்சியிலிருந்து மூவ்மெண்ட் கொடுத்ததுக்கு எஸ்கார்ட்ஸு, நர்சஸ்ஸு, எல்லா சப்போர்ட் ஸ்டாஃபுக்கும் என்னுடைய மேனேஜ்மெண்ட் சார்பாக, ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் சார்பாக வாழ்த்துக்கள். Wish you all the best.
Thank you, sir. Thanks for all encouragement, sir. Definitely, definitely. Thank you, sir. ஆனால்.